ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாளாகவே எனக்கு இந்த podcast பேசணும்னு ரொம்ப ஆசை. சரி இன்றைக்காவது பேசிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி முடிவு பண்ணேன். ஏன்னா அப்பப்போ ஏதாவது சுச்சுவேஷன் வந்து தடுத்துருது. ஸோ ஃபஸ்ட்டு podcast ஓட எபிசோடில் நம்ம என்ன பேசலாம் அப்படிங்கிற டாபிக் தான் எனக்கு ரொம்ப யோசிச்சிட்டே இருந்தேன். என்னடா பேசலாம், ஏன்னா ரெண்டாவது மூணாவது டாபிக்லாம் அடுத்தடுத்த டாபிக்லாம் நம்மளுக்கு ஈஸியாக கிடச்சிரும். ஃபஸ்ட்டு டாபிக் மட்டும் நம்மளுக்கு வந்து எப்போவுமே கிடைக்காது. அப்போ பேசலாம், என்ன பேசலாம் அப்படிங்கிற யோசிச்சு பார்த்தா சரி பேச்சை பற்றியே பேசலாமே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோணுச்சு. என்னடா இவன் பேசுகிற பற்றி என்னடா பேச போகிறான்னு நீங்கள் நினைக்கலாம். எஸ், நிறைய மாறி இருக்குது நம்மளுடைய அந்த பேச்சு. அதை தான் நம்ம இன்றைக்கி பேச போகிறோம். ஸோ எனக்கு தெரிஞ்ச பாயிண்ட்ஸு. ஸோ என்னுடைய லைஃப்பில் இந்த பேசுகிறது அப்படிங்கிறது எப்படிலாம் மாறி இருக்குது அப்படிங்கிறத நான் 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 நல்லா வாட்ச் பண்ணிகிட்டே இருக்கேன். ஏன்னா நான் ஒரு கிராமத்தில் வளர்ந்தவன், கிராமத்தில் இப்போ இருக்கிறேன். இந்த கிராமத்தில் நாங்கள் ஆரம்ப காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா ரொம்ப ஃப்ரெண்ட்ஸு கூடலாம் ஜாலியாக உட்காந்து பேசி அரட்டை அடித்து இப்படி இருந்தோம். ஆனால் இதே ஃப்ரெண்ட்ஸு இதே மக்கள் வந்து இப்போ மாறிட்டாங்க. இவங்க பேசுகிறதுக்கே இப்போ காசு கேட்பாங்க, இப்போ அந்த அளவுக்கு இருக்குது. ஸோ இப்போ பேசுகிறவங்களாம் என்ன மாதிரி ஒரு திங்கிங்கில் இருக்காங்க அப்படின்னா, ஒன்று இவ இவனால் காரியம் ஆகணும், அந்த பேசுகிற நபர்களால் ஒரு காரியம் ஆகணும், இல்லைன்னா அவனால் ஏதாவது லாபம் கிடைக்கணும். இதை தவிர வந்து சும்மா அரட்டை அடிக்கிற மாதிரிலாம் பேசுகிறது வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாயிட்டு தான் சொல்லுவேன். ரொம்ப க்ளோஸ்டாக ஒன்று ரெண்டு பேர் இருக்காங்க, இவங்ககிட்ட மட்டும் பேசிக்கிட்டாங்க. மிந்தி வந்து அப்படி இல்லை, ஏழு எட்டு பேர் கூட ஒன்றா இருப்போம். இப்போ அப்படி இல்லை, க்ளோஸ்டாக ஒன்று ரெண்டு பேர் அப்படி அப்படி தான் பேசிட்டு இருக்காங்க தவிர ஜென்ரலாக எல்லார்ட்டையும் பேசுகிறது கிடையாது. ஏன்னா என்னுடைய லைஃப்லேருந்து நான் நிறைய பார்த்தேன், என்னுடைய பழகணுங்கிறதுலே நிறைய டிஃப்ரெண்ட் தெரிஞ்சுது. அவங்க ஒரு ஒரு லெவலுக்கு மேலே போனதுக்கப்புறம் அவங்களுடைய அந்த பேச்சு தான் நான் எனக்கு வந்து முக்கியமாக மாறுனுச்சுங்கிறத நான் பட்டேன். சில பேர் சொல்லுவாங்க காசு வந்துச்சு அதனால வந்து அவனோட பிஹேவியர் மாதிரி இருக்குது. ஆனால் அதெல்லாம் பிஹேவியரெல்லாம் இன்னும் நான் அந்தளவுக்கு பார்க்கல, சேமாக தான் இருக்குது. ஆனால் அந்த பேச்சு வழக்கு மட்டும் பேசுகிறத சுருக்கிட்டாங்க, இல்லை பேசுகிறத வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக நிப்பாட்டியிருப்பாங்க. இந்த மாதிரி தான் இருக்குது. சமூக வலைத்தளத்தினால இது ஆணுச்சா அப்படின்னா அதுவும் இல்லை. ஏன்னா சமூக வலைத்தளத்தில் நம்ம யூடியூப்போ இல்லைன்னா இன்ஸ்டாகிராமோ பேச பார்க்கும்போது பார்த்திங்கன்னா அங்கே ஆட்கள் பேசிக்கிட்டே தான் இருக்காங்க. டிவி ஓப்பன் பண்ணால் போதும், ஒரு கண்டென்ட்டு ஒருத்தன் நாலு பேர் உட்காந்து அதே பேசிகிட்டே தான் இருக்காங்க. அப்போ பேசுகிறது கம்மியாயிட்டானா இல்லை, பேசுகிறது அதிகமாயிட்டு, ஆனால் அது ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசுகிறது கம்மியாயிடுச்சு. கண்டென்ட்டாக இப்போ எல்லோரும் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. சும்மா அப்படி ஆ நான் பேசுகிறேன்டா, இப்போ நானே வந்து ஒரு பேசுகிறது தானே, இப்போ வாங்க podcast இல் பேசுகிறேன், இதுதான் இந்த மாதிரி பேசுகிற ஆரம்பிச்சிட்டாங்க. பட் சொந்தத்துக்குள்ளேயோ இல்லைனா ரொம்ப க்ளோஸ்டு ஃப்ரெண்ட்ஸு அந்த மாதிரி ஒரு நாலஞ்சு ஃப்ரெண்ட்ஸு கூட பேசுகிறதோ, இல்லை அப்பா அம்மாட்டையோ இல்லை அண்ணன் தம்பிகிட்டையோ அக்கா தங்கச்சிட்டையோ இப்படி பேசுகிறது வந்து கம்மியாயிட்டு அப்படிங்கிறது தான் என்னுடைய பார்வை. நான் என்னுடைய பார்வை தான் சொல்லிகிட்ருக்கேன். என்னுடைய லைஃப்பில் பார்த்திங்கன்னா நிறைய இடத்துல இந்த பேச்சோட முக்கியத்துவத்தை வந்து நான் ரொம்ப ரொம்ப புரிஞ்சிருக்கேன். உதாரணத்துக்கு பார்த்திங்கன்னா நான் சின்ன வயசில் இருக்கும்போது நான் வந்து எங் எங்களோட இன்னொரு ஆச்சி வீட்டுக்கு நாங்கள் போவோம். அதாவது எங்கள் ஆச்சி அப்படின்னா எங்கள் அம்மாவை பார்த்த ஆச்சி, அது ஒரு வீடு இருக்குது. அப்பாவை பார்த்த ஆச்சி ரெண்டு வீடு இருக்குது, சரிங்களா? ஸோ மேக்ஸிமம் இந்த ஃபங்க்ஷன் டைமில் பார்த்திங்கன்னா அப்பாவை பார்த்த ஆச்சி அப்படிங்கிற அந்த வீட்டுக்கு தான் போவோம். அங்கே போனால் பார்த்திங்கன்னா நிறைய சொந்தக்காரங்க வருவாங்க. எங்கள் சித்தப்பா அப்போ காலேஜ் படிச்சுட்டு இருப்பாங்க. ஸோ அந்த காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ்லாம் வருவாங்க. வந்து அவங்க நல்லா ஜாலியாக அங்கெல்லாம் இருந்து பேசி இருக்கும்போது ஒரு சின்ன பையனாக இருக்கும்போது எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்கும், நல்லா சந்தோஷமாக. அவங்க என்ன சொல்கிறாங்க, எதுக்கு சிரிக்கிறாங்கன்னே புரியாது. பட் அது அது பார்க்கும்போது நம்மளுக்கு ஒரு சிரிப்பு, ஒரு சந்தோஷம் இப்படி இருக்கும். சார் நல்லா இருக்கலாண்ணே அப்படின்னு நினைப்பேன். ஆனால் அதே ஒரு வீடு இப்போ ரொம்ப மாறிட்டு அப்படிங்கிறது தான் காலத்தோடைய ஒரு கணக்கு போக்கு. இப்போல்லாம் ரொம்ப மாறி எப்பவும் யாருமே அந்த அளவுக்கு பேசுகிறது கிடையாது. ஃபேமிலி அப்படிங்கிறது தனித்தனியாக இப்போ நிறைய பேர் மாட்டாங்க. இப்போ என்னுடைய கூட பழகுனவங்க பார்த்திங்கன்னா அவங்க ஃபேமிலி வந்த பிறகு பார்த்திங்கன்னா மற்றவங்க கூட பேசுகிற கம்மி பண்ணிட்டாங்க. அது தப்புன்னு நான் சொல்லலை, ஆனால் கம்ப்ளீட்டாக ஸ்டாப் பண்ணிட்டாங்கன்னு தான் சொல்லுவேன். என்கிட்டலாம் வந்து இப்போ ரெண்டு மூணு பேர்லாம் எனக்கு தெரிஞ்சு ரெண்டு மூணு பேர்லாம் அப்படியே கம்ப்ளீட்டாக ஸ்டாப் பண்ணிட்டாங்க. நல்லா தான் பேசியிருந்தாங்க, திடீர்னு ஏதோ அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிது. ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை பேசுகிறது குறைஞ்சிது, இப்படியே கொஞ்சம் கொஞ்சம் குறைஞ்சி இப்போ கம்ப்ளீட்டாக நிப்பாட்டிட்டாங்க. அப்படி பேச்சை நிப்பாட்டுற அளவுக்கு வந்து அவங்க பிஸி ஆகிட்டாங்களா அப்படின்னா பிஸி ஆகலை, அவங்களுக்குன்னு ஒரு இதை வச்சுக்கிட்டாங்க. இப்போ அவங்க டிவி பார்க்கலாம், மேட்ச் பார்க்கலாம், இல்லைன்னா இன்ஸ்டாகிராமில் ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் பார்க்கலாம். ஆனால் ஃப்ரெண்ட்ஸு கூடயோ ரொம்ப ஒரு இது கூடயோ நம்ம ஒரு டீப்பாக இருக்கிறவங்க கூட பேச வேண்டாம், அது டைம் வேஸ்ட்டு அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டாங்க. ஸோ இதுதான் இப்போ இருக்க பார்த்திங்கன்னா மன அழுத்தத்தில் நிறைய பேருக்கு காரணமாக இருக்குது. நீங்கள் பார்த்துருப்பீங்க, இப்போ இன்ஸ்டாகிராமில் ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ரீல்ஸை மட்டுமே பார்க்க சொல்லி ஒரு மனுஷனை நம்ம ஆராய்ச்சி பண்ணால் கண்டிப்பாக அவனுக்கு என்ன தோணுன்னா அந்த ரெண்டு மணி நேரம் கழிச்சு ஒரு ப்ரெஷர் தான் கூடியிருக்கும். நல்லா பாருங்கள், கரெக்டாக? ஏன்னா நான் வந்து அனலைஸ் பண்ணது ப்ளஸ் என்னுடைய சர்க்குலேஷனில் நான் வந்து தெரிஞ்சுக்கிட்டது. நிறைய பேர் அதை ஃபீல் பண்ணி சொல்லியிருக்காங்க. ஆமாம், ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் அங்கே தொடர்ச்சியாக நான் வந்து ஷார்ட்ஸோ வீடியோவோ ஏதோ ஒன்று பார்த்துட்டு இருக்கும்போது எனக்கு அந்த ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறம் ஒரு ப்ரெஷர் வருதுன்னு சொல்லிட்டு. ஆக்சுவலி இதை பற்றியே ஒரு டாபிக் இருக்குது, அதை நான் வந்து இன்னொரு podcast இல் பேசுகிறேன். இது இந்த இடத்துல நம்ம பேச்சை மட்டும் நம்ம பார்க்கலாம். நான் சொன்னேன்னா என்ன கிராமத்தில் வந்து நான் இப்படி இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு காலத்தில் பார்த்திங்கன்னா நாங்கள் ஃபுல்லாமே நல்லா என்டர்டைன்மெண்ட்டாக ஜாலியாக அரட்டை அடிச்சுட்டு இருந்தோம். அதே அதே ஃப்ரெண்ட்ஸ் ஒரு ஏழு எட்டு பேர் ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி தீபாவளின்னு தீபாவளி அந்த டைமில் எல்லாம் ஒரு ரெண்டு மூணு பேர்லாம் வெளியூரில் இருந்தாங்க, ரெண்டு மூணு பேர் உள்ளூர் கிராமத்துலேயே வேலை பார்த்தாங்க. இந்த மாதிரி இருந்துச்சு. நாங்களாம் மீட் பண்ணோம், ஏழு எட்டு பேரும் மீட் பண்ணோம். ஆனால் நீங்கள் நம்ப மாட்டீங்க, அதுக்கு முன்னாடி ஒரு இப்போ எல்லாருமே அப்படி தான் இருப்பாங்க. தீபாவளி வாழ்த்துக்களை பார்த்திங்கன்னா சொந்தக்காரங்க சொல்ல மாட்டாங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு சொல்ல மாட்டாங்க, ஒரே ஒரு ஸ்டேட்டஸ் வச்சுருவாங்க, போடா டேய் நீ பொறுக்கி பொறுக்கி கூடா அப்படிங்கிற மாதிரி தான். நீங்கள் வாழ்த்துக்கள் சொல்லணும்னா யார்கிட்ட சொல்லணும்? பர்டிகுலர் அந்த பர்சனை ஃபோன் பண்ணி அந்த மாதிரி வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லணும். அதை விட்டு பிறநாள் வாழ்த்துக்குமே எப்படி என்ன பண்ணுறாங்கன்னா, பிறநாள் டேரெக்டாக யாரும் சொல்ல போகிறது கிடையாது. பிறநாள் வாழ்த்துக்குங்கிற ரொம்ப ரொம்ப இன்னும் பர்சனல், சும்மா ஒரு ஸ்டேட்டஸ். அதுவும் பரவாயில்ல, சில பேராக ஸ்டேட்டஸாக வைக்க, சில பேருக்குலாம் தெரிஞ்சும் சொல்லவே மாட்டான். ஆமாம் இவன் பிறந்தநாள் அதுக்கு நான் என்ன பண்ண சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு திங்கிங் இப்போ எல்லாருக்கும் வந்துட்டு. அப்போது அந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நாங்கள் சேர்ந்து மீட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா யாரும் யாருக்கும் விஷ் பண்ணவே இல்லை. நாங்கள் தீபாவளி வந்து, ஏன்னா அதுக்கு முன்னாடிலாம் நாங்கள் வந்து தீபாவளிக்கெலாம் வந்து மொதல் நாளே தூங்க மாட்டோம். பன்னெண்டு மணிக்கெலாம் வெடி போடுவோம். அப்போ வந்து அப்போ வந்து இந்த டைமிங்குக்கு வெடி போடணுங்கிற ரூல்ஸ் கிடையாதனால பன்னெண்டு மணிக்கு நைட்டு போடுவோம். அது கொஞ்சம் க அது எல்லாத்தையும் கஷ்டப்படுத்தணுங்கிறது லேட்டராக எங்களுக்கு தெரிஞ்சு. அப்போ நம்ம ஒரு இளம் வாலிபராக இருந்தனால இந்த தப்புகள்லாம் கணக்கில் வரல, சும்மா அப்படியே பண்ணுவோம். அந்த வெடிலாம் போட்டு எல்லாத்தையும் டிஸ்டர்ப் பண்ணி அப்புறம் நாங்கள் ஒரு ஒரு ஒன்றரை மணி வரைக்கும் கிராமத்தை சும்மா சும்மா அங்கங்கன்னு சுற்றிட்டு ஒன்றரை மணிக்கு மேலே படுத்துட்டு திருப்பி நான் அஞ்சரை மணிக்கு ஆறு மணிக்கெலாம் எழுந்திரிச்சு திருப்பி வெடி போட வந்துடும். ஸோ அது ஒரு சந்தோஷம் காலகட்டம். ஸோ அதே ஃப்ரெண்ட்ஸ் ஏழு எட்டு பேர் நாங்கள் மீட் பண்ணும்போது ஒன்றும் இல்லை, அன்றைக்கி எல்லோரும் காலையில் மீட் பண்ணுறோம், எல்லோரும் ஃபோனை எடுத்து அங்கங்கே நோண்ட ஆரம்பிச்சிட்டானோ. பக்கத்தில் யாரும் பேசினானா எல்லாத்தையும் வாட்ச் பண்ணிட்டு இருக்கேன், என்னடா பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தன் ஸ்டேட்டஸ் ஒவ்வொருத்தன் ஒவ்வொருத்தனும் ஸ்டேட்டஸ் பார்த்துட்டு இருக்கான், வாட்ஸ்அப்பில் இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸை பார்த்துட்டு இருக்கான். இப்படி தான் இருக்கான் தவிர எவனுமே அடுத்து என்ன பண்ணணும், வெடி போடுமா இல்லை அங்கே சுற்றுமா இங்கே சுற்றுமா யாருமே கேட்கல. ஏன்னா எல்லாத்துக்குமே வந்து போதும், எதுக்கு போட்டு கையில் இருக்குல்ல அதை நோண்டிக்கிட்டு கொஞ்சம் நேரம் சும்மா இருப்போம், எதுக்கு போட்டு அலையணும், எதுக்கு போட்டு வெடியை போடணும் அப்படிங்கிற மாதிரிலாம் மாறிட்டாங்க. அதான் நினச்சேன், என்ன அட பாவிகளா, நம்ம என்ன ஒரு ஐம்பது நூறு வருஷமாடா தாண்டி இருக்கோம், மூணு வருஷம் தானே தாண்டி இருக்கோம், மூணு வருஷத்துல இவ்வளோ மாற்றம் வந்திருக்கடா அப்படின்னு சொல்லிட்டு யோசித்தேன். அப்போ தான் எனக்கு நிறைய இதெல்லாம் தோணுச்சு, ஓஹோ இந்த பேச்செல்லாம் ரொம்ப கம்மி ஆகிட்டு, இன்ஸ்டாகிராமில் பேசலாம், ஃபேஸ்புக்கில் பேசலாம், ஆனால் ஃப்ரெண்ட்ஸு கூட பேச மாட்டேங்காங்களே அப்படின்னு எனக்கு தோணுச்சு. எனக்கு தெரிஞ்ச ஒரு பையன் இப்படி தான் பார்த்தீங்கன்னா, அவன் வந்து என் கூட நல்லா பழகுவான். ஒன்ஸ் வேலை கிடச்ச பிறகு அவனுடைய அந்த பேச்சில் ரொம்ப கம்மியானுச்சு, பேசும் போதும் கொஞ்சம் திமிராவோ இல்லைன்னா கொஞ்சம் அப்பப்போ பேசுகிறதோ கம்மி பண்ணிட்டான். இந்த மாதிரி இருந்துச்சு. அவன் அவனுடைய இதில் சமூக வலைத்தளத்தை பார்த்தீங்கன்னா அவன் அட்வைஸ் பண்ணுவான், பேசுங்க எல்லோரும், நீங்கள் வந்து ஃப்ரெண்ட்ஸ் ஏன்ட்டே நீங்கள் பேசலாம், என்னுடைய ஃபோன் நம்பர் இருக்கா பேசுங்க, உங்களுக்கு எப்போவுமே மனசு கஷ்டம் தான் என்கிட்ட பேசுங்க அப்படின்னு அவன் கொஞ்சம் சீனை போடுற மாதிரி பேசுவான். என்னடா இது, நம்ம ஃப்ரெண்டு நல்லா நல்லா டீப்பாக பழகணும், நாம் பேசி பார்த்தோம், அவன் நம்மளை கண்டுக்கிட்டே இல்லை, அப்போ எதுக்கு சமூக வலைத்தளத்தில் ஆ பேசுங்கன்னு எதுக்கு எல்லாத்தையும் ஒரு இன்விடேஷன் பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோணுச்சு. அப்போ என்ன அப்படின்னா ஒரு லேபிள், ஒரு சின்ன இது, ஆ ஓகே நான் ரெடியாக இருக்கேன்ப்பா, எதுக்கெலாம் வாங்கப்பா என்கிட்ட பேசுங்கப்பா, உங்கள் மன அழுத்தத்தை குறைச்சிக்கோங்கப்பா அப்படிங்கிற மாதிரி ஒரு சீனை போடுறது. டேய் நீ ஃப்ரெண்ட்ஸு கூடயே பேச மாட்டேடா அப்படின்னு நினச்சேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸு கூட வந்து அவன் என்னைய என்னைய மாதிரி ரெண்டு மூணு பேர் கூட, அதான் நான் ஃபஸ்ட்டே சொன்னோம்ல, லாபத்தை நோக்கி தான் பேச்சு இருக்குது. ஏன்னா அவனுடைய டீப்பாக ஃப்ரெண்ட்ஸு அவனுடைய சப்ஜெக்ட்டுக்கு ஈக்குவலாக இருக்கிறது அந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸில் பேச தான் செய்வான், அதை நான் பார்க்குறேன். பட்டு அதை தவிர மற்ற அவங்களுக்கு வந்து இது கிடையாது, பேசுகிறன்னு அவசியம் கிடையாது. அதேமாதிரி இன்னொருத்தன் இருக்கான். இன்னொருத்தன் எப்படின்னா அவனோட கதை எப்படின்னா, நான் என்னுடைய என் கூட ஸ்கூலில் படித்தவன், ஸ்கூலில் படிச்சுட்டு அவன் ஒரு சுய தொழில் ஆரம்பிச்சிருந்தான். அப்புறம் நான் வந்து நான் அப்புறம் அடுத்தடுத்து படித்து திருப்பியும் நாங்கள் வந்து ரெண்டு பேரும் ஒரே ஊர் தான். எப்போனா ஃபஸ்ட்டு இருந்து இல்லை, நான் என்னுடைய லெவன்த்தோ டுவெல்த்து அந்த டைமில் தான் நான் அந்த ஊருக்கு வந்தேன். பட் அப்பவும் அந்த ஃப்ரெண்ட்ஸு வந்து அந்த ஃப்ரெண்டு வந்து பார்த்திங்கன்னா அவன் சுய தொழிலும் ஆரம்பிச்சு தான் அந்த டைமில்.
அந்தளவுக்கு பேச மாட்டேன். ஒரு அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் கழிச்சது அப்புறம் தான் நான், ஏன்னா நான் எம்எஸ்சி படித்தேன். எம்எஸ்சி படிச்சுட்டு அரியர் போட்டிருந்தேன். அந்த எம்எஸ்சி படிக்கும் போது அவன்கிட்ட கொஞ்சம் கொஞ்சம் பேசினது. இப்போ அரியர் போட்டு நான் வேலைக்கு எங்கேயும் போகல, வீட்டிலே இருந்தனால அவன்கிட்ட அப்படியே உட்காந்து பேசிகிட்டே இருந்தேன். நல்லா பேசுவோம். ஏன்னா ரெண்டு பேரும் ஒரே ஏஜ்னால அது வரைக்கும் நாங்கள் பத்து வருஷம் அந்தளவுக்கு டீப்பாக பேச, எப்போவுமே பார்த்தா ஹாய் அப்படின்னு சொல்கிறது மட்டும் நிப்பாட்டிட்டு இருந்தோம்னா, திடீர்னு எப்போ பதினாறு பதினாலு வயசில் அவனை பார்த்து பேசினது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு இருபத்து ஒரு வயசு இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு எட்டு வருஷம் ஏழு வருஷம் இருக்கும். அதுக்கப்புறம் தான் பேச ஆரம்பிக்கும். அப்போ அந்த கதைக்கெல்லாம் நிறைய இருக்கும்ல, நாங்கள் அப்படி இருந்தோம் இப்படி இருந்தோம், அவன் ஏன்னா வேறு இது நான் வேறு இது, பேசிக்கிட்டே இருக்கும்போது நல்லா ஜாலியாக அந்த பரவாயில்லடா நம்மளுக்கு ஒன்று நல்ல ஃப்ரெண்டு கிடச்சானே, நம்மளுடைய சிந்தனையும் ஒரே மாதிரி இருக்குது, அவனோட சிந்தனையும் ஒரே மாதிரி இருக்குது, நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அதே ஃப்ரெண்டு பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சது அவன் அவனுடைய தொழில் நடந்துகிட்டே இருக்குது. சும்மா அதாவது வந்து உட்காரியா பேசு, பேசிட்டே இரு, எனக்கு நான் ஒர்க்கை பண்ணிகிட்டே இருக்கேன், நீ கிளம்பி போறியா போயிட்டே இரு. ஒரு டீப்பான ஒரு இதே ஃப்ரெண்டே கிடையாது அப்படிங்கிறத எனக்கு லேட்டராக தெரிஞ்சுக்கிட்டேன். அட போய் அப்போ நம்ம பேசுறதுக்கு யூஸ் பண்ணிக்கிட்டாங்களா? ஏன்னா பேசுகிறதுக்கு யூஸ் பண்ணால் நல்லது தான், கரெக்டு தான். ஏன்னா லைஃப்பில் நம்ம வந்து ஜஸ்ட்டு திங்க் பண்ணுறதுக்கு அட்லீஸ்ட் சில விஷயங்கள் நம்மளுக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ் மூலிமா கிடைக்கும், கரெக்டு தான். ஆனால் அவ்வளோதான். அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன மனசு தாபம் வந்தால் கூட என்ன ஆகும்னா கம்ப்ளீட்டாக பேச்சை நிப்பாட்டிடும். அது அது நான் அதுக்கு அதுக்கப்புறம் ஒரு நாலு அஞ்சு வருஷமாக ரொம்ப டீப்பாக பழகி அப்படி நல்லா பேசி பார்த்தாலும் ஒரு சின்ன மனசு இது வந்தாலும் ஒரு சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்தாலும் உடனே பேச நிப்பாட்டிடும், அவ்வளோதான். அதுக்கப்புறம் பேசவே மாட்டேன். அப்புறம் நானாக தான் போய் என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி இது பண்ணுவேன். அப்போ தான் நினச்சிக்கிட்டேன், சரிடா எல்லாருமே கரெ கரெக்டாக தான் இருக்காங்க, நம்ம தான் கொஞ்சம் இந்த உலகத்தில் மாற்றிருக்கோமோ அப்படின்னு எனக்கு தோணுச்சு. ஸோ இந்த பேசுகிறது தான் ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஆனால் அந்த பேசுகிறத எப்படி பேசுகிறோம், அதாவது நம்ம ஃப்ரெண்ட்ஸு கூட நல்லா டீப்பாக பேசி எல்லாருமே ஒரு சந்தோஷமாக இருக்க தான் வந்திருக்கோம். அதை விட்டுட்டு நம்ம வந்து ஒரு பர்டிகுலரான பாத்தில் மட்டும் போயிட்டு மற்றவங்கள்ட்ட சும்மா ஜஸ்ட் லைக் that ஒரு டைம் பாஸுக்கு பேசிக்கலாம், இல்லைனா ஒரு லாபம் வருதா அப்படிங்கிற மாதிரி பேசிக்கலாம் அப்படிங்கலாம நார்மலாக பேசினா நல்லாயிருக்கும். எனக்கு இந்த பேச்சோட அருமை ரொம்ப புரிஞ்சுது. ஏன்னா நான் வந்து பிஎஸ்சி படிக்கிற வரைக்கும் பார்த்திங்கன்னா ரொம்ப ஷை டைப்பு, ரொம்ப கூச்சப்படும். இப்போ வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சம் கூச்சம் இருக்கும். பட் பிஎஸ்சி இருக்கும் ரொம்ப ரொம்ப கூச்சப்படும். சொந்தக்காரங்கிட்டையும் நான் அந்தளவுக்கு பேச மாட்டேன், தூரம் நின்று பார்த்துக்கிட்டோம் சிரிச்சுக்கிட்டோம் அவ்வளோதான். பட் ரொம்ப பேச மாட்டேன். ஃப்ரெண்ட்ஸு கூட அந்தளவுக்கு ரெண்டு மூணு பேர் தான் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸாக இருப்பாங்க. இந்த மாதிரி தான் இருந்து பிஎஸ்சி முடித்த பிறகு நான் எம்எஸ்சி வந்து படிக்கும்போது மூணு வருஷம் கழிச்சு தான் படித்தேன். ஸோ அந்த மூணு வருஷம் எதுக்குன்னா எனக்கு இந்த மாதிரிலாம் வாழ்க்கையில் ரெண்டு மூணு விஷயம் தெரிஞ்சுது. நான் பிஎஸ்சி ஃபிசிக்ஸு, ஸோ ஃபிசிக்ஸில் இன்னும் கொஞ்சம் நிறைய படிக்கலாம், இன்னும் கொஞ்சம் நல்லா தெரிஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு தான் மூணு வருஷம். ஏன்னா நான் கம்பெனிக்கு வேலைக்கு போயிட்டேன். கம்பெனிக்கு வேலைக்கு போனோடனே எனக்கு வாழ்க்கை ஏதோ சுருங்கிட்டோன்னு தோணுச்சு. ஸோ அதெல்லாம் நம்ம அடுத்தடுத்த எபிசோடில் பேசலாம், நம்ம பார்க்கலாம் என்ன நம்ம டாப்பிக்கு ஏற்றளவு பேசலாம்னு சொல்லிட்டு. ஸோ அப்போ நான் வந்து என்ன பண்ணேன் அப்படின்னா, சரி ஓகே இப்போ பிஎஸ்சி முடிச்சுட்டு மூணு வருஷம் கழிச்சு தான் எம்எஸ்சி வந்தேன். எம்எஸ்சி வந்த பிறகு தான் நான் மாற்றிக்கிட்டோன்னு நினச்சேன். சரி இதை வந்து நம்ம வந்து ரொம்ப சை டைப்பாக இருப்போம் இருக்கோம், இதை மாற்றிப்போம்.
நல்லா பேசுகிற மாதிரி மாற்றிக்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நான் என்ன கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றினேன். எல்லார்ட்டையும் பேசுகிற பழகுனேன். எல்லார்ட்டையும், அதாவது எல்லா டிபார்ட்மெண்ட்லேயும் அஞ்சு ஆறு பேர் தெரிவாங்க. பிஎஸ்சி படிக்கும் போது என்னுடைய டிபார்ட்மெண்ட்லேயே நான் ஒரு அஞ்சு ஆறு பேர் தான் பேசியிருப்பேன். எம்எஸ்சி படிக்கும் போது எல்லா டிபார்ட்மெண்ட்லேயும் ஒரு அஞ்சு ஆறு பேர்கிட்ட பேசி கலகலன்னு இருந்து அப்படிலாம் இருந்துச்சு. சரி, ஏன்னா எனக்கு அந்த இது தெரிஞ்சுது, ஓகே நமக்கு வந்து நல்லா பேசுகிறணும், நல்லா ஜாலியாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான். அதனால தான் நான் அப்படி வந்தேன். ஸோ அந்த பேச்சு தான் பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் என்னுடைய வாழ் காலகட்டத்தில் அது வளர்ந்துருக்கு. நிறைய பேசியிருக்கேன், நிறைய பேர்கிட்ட ஃப்ரெண்ட்ஷிப் பிடிச்சிருக்கேன். பட் இப்போ இப்போ ஒரு சமீபத்தில் ரெண்டு மூணு வருஷமாக நான் வாட்ச் பண்ணிகிட்டு இருக்கிறது இதுதான். அதை தான் நான் உங்கள்கிட்ட சொன்னேன். ஸோ மக்களுடைய பேச்சு வந்து சுருங்கியிருக்கு, சமூக வலைத்தளத்தில் அது பெருகியிருக்கு. சொந்தக்காரங்களோட ஒய்ஃபு கூடயோ அப்பா அம்மா கூடயோ வந்து பேசுகிறது வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. இன்னும் சொல்ல போனால் ஒய்ஃப் கூடலாம் பேசுகிறது ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். ஏன் அப்படின்னா அங்கே பேசினாலே சண்டைக்கு வந்துடுது, சண்டை வந்துடுது. அப்படி தானே? என்கிட்ட ஒரு சாரு கூட சொன்னார், ஒரு சாரு என் கூட வேலை பார்க்குறாரு, சார் அரை மணி நேரம் மேலே பேச முடியல சார், அரை மணி நேரம் மேலே பேசினாலும் சண்டை வந்துடுது சார். பரவாயில்ல, நான் சொன்னேன் சார் பரவாயில்லையா நீங்களாம் அரை மணி நேரம் பேசிருக்கீங்களா, நானும் அஞ்சு நிமிஷத்துக்கு மேலேயே சண்டை வந்துடுது சார் அப்படின்னு. அதுங்க அவர் சொன்னார், சார் அரை மணி நேரமும் நான் வந்து பேசணும்னா அப்படியே சின்ன சின்ன வார்த்தைகளை ஒரு அஞ்சு வார்த்தை தான் சார் பேசியிருப்பேன், ஒரு ஆறாவது வார்த்தை தாண்டிட்டாலும் எங்கள் சண்டை வந்துடுது சார் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் காமெடியாக பேசியிருந்தோம். ஸோ அப்படி தான் நம்ம நம்மளுக்குள்ளே அது பேசுகிறது வந்து பார்த்திங்கன்னா ஏதோ சண்டைகளோ இல்லை மனஸ்தாபம் அந்த மாதிரி வந்துடுது. அதுக்கு எதுக்குடா போட்டு வம்பு, நான் எவனுக்கும் டிஸ்டர்ப் பண்ணலடா, நான் சார் மொபைல் எடுக்கண்டா, ஷார்ட்ஸை பார்க்கண்டான்னு இப்படி நிறைய பேர் வாழ்ந்துட்டு தான் இருக்காங்க. ஸோ எனக்குமே வந்து நான் சமூக வலைத்தளத்தில் அவ்வளோவா போகக்கூடாது, நமக்கு தோணுச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸை ஃபோன் பண்ணி பேசலாம், இல்லைன்னா ஜஸ்ட்டு மெசேஜில் சேட் பண்ணிக்கலாம், இந்த அளவுக்கு கூட ஒரு ஹாப்பினஸ் தான் அப்படின்னு நான் நினப்பேன். ஆனால் என்னையவே இப்போ வந்து அந்த மாதிரி மாற்ற ட்ரை பண்ணுறாங்க இந்த உலகம். ஏய் டேய் பேச வேண்டாம், பேச்சா குறடா பேச்சா குறடா. ஸோ அதனால் நம்ம கண்டிப்பாக நல்லா பேசுவோம், எல்லார்ட்டையும் நல்லா பேசுவோம். முக்கியமாக இந்த எபிசோடு பார்த்ததுக்கப்புறம் இந்த அட்லீஸ்ட் உங்களுக்கு நீங்கள் எப்படி என்ன கேட்குங்கன்னு தெரியல, பட்டு கேட்ட அன்னைக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு நீங்கள் வந்து என்ன பண்ணுங்க அப்படின்னா ஜஸ்ட்டு ஒரு கால் போடுங்க, எல்லோரும் மெசேஜ் பண்ணுங்கள், ஹாய் how are you. அந்த ஒரு வார்த்தைக்கே நிறைய பவர் இருக்குது அப்படிங்கிறது அந்த சம்மந்தப்பட்ட நபர்களுக்கு தான் தெரியும், அப்படி தானே? ஏன்னா நான் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணியிருக்கேன், யாராவது ஒருத்தர் திடீர்னு ஆ ஃபோன் பண்ணி நல்லா இருக்கடா அப்படின்னு கேட்டால் நல்லாயிருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃபீல் பண்ணேன். ஓப்பனாக இதில் என்ன இருக்குது நான் சொல்லியிருக்கேன். அதுமாதிரி நானுமே நான் ஒரு நான் வந்து மிந்தி இருந்ததுக்கு இப்போ நிறைய மாறி இருக்கேன். முன்ன முன்னாடி பார்த்திங்கன்னா நானே நிறைய பேர்கிட்ட வந்து ஃபோன் பண்ணி மெசேஜ் பண்ணுறது இந்த மாதிரிலாம் ஏதோ பண்ணிகிட்டே இருந்தேன். இப்போ தான் அவன் நம்ம ரெஸ்பான்ஸ் இல்லாதனால தான் விட்டேன், நானாக விடலை யார்கிட்டையுமே, அந்த சைடு இந்த ரெஸ்பான்ஸ் இல்லாதனால தான் நான் விட்டேன். பட் நீங்கள் இதை கேட்டோடனே என்ன பண்ணுங்க அப்படின்னா ஜஸ்ட் உங்களுக்கு தோணக்கூடிய ரொம்ப நாளாக பேசாத ஃப்ரெண்ட்ஸ் கூட நீங்கள் பேசிகிட்டு இருக்க ஃப்ரெண்ட்ஸை விடுங்க. அது ரெண்டு ரெண்டு பேரும் மூணு பேர் இருக்கலாம், இல்லை பத்து பேர் கூட இருக்கலாம், அவங்கள விடுங்க.
இவங்க கூட நல்லா பழகுனப்பா, ஆனால் இப்போ என்கிட்ட பே அவன்கிட்ட பேசலப்பா அப்படின்னு நீங்கள் நினச்சி ஒரு நபர்கிட்ட, அது ஃப்ரெண்ட்ஸாக கூட இருக்கணும்னு அவசியம் இல்லை, யாருனாலும் இருக்கலாம். மேபி உங்கள் அக்கா தங்கச்சியாக இருக்கலாம், அண்ணனாக இருக்கலாம், அப்பாவாக இருக்கலாம், அம்மாவாக இருக்கலாம், யாரானாலும் இருக்கலாம். ஜஸ்ட்டு ஃபோன் பண்ணி எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேளுங்க. அப்பப்போ பேச பழகிக்கணும். அதாவது நீங்கள் வந்து இந்த இடத்துல இன்னொன்று யோசிக்கணும். நான் இப்போ எனக்கு நடந்த மாதிரியே உங்களுக்கும் நடந்துக்கலாம். மேபி நீங்கள் வந்து யார் யார் மூலியமாவது ஒரு பெரிய அவமானம் பட்டிருக்கலாம், இல்லைன்னா பெரிய கஷ்டத்தை அனுபவிச்சிருக்கலாம். அப்படிங்கும்போது அவங்ககிட்ட பேசணும் அவசியம் இல்லை. ஏன்னா அவங்ககிட்ட பேசி உங்களுக்கு திருப்பியும் ப்ரெஷர் வர்றதுக்கு நான் காரணமாக இருக்கக்கூடாது. ஏன்னா நான் அப்படி தான் இருப்பேன். நான் இப்போ சில பேர்கிட்ட பேசலை அப்படின்னா அவங்களால எனக்கு அவமானமோ இல்லை ரொம்ப பெரிய கஷ்டமோ வந்திருக்கு, அதனால தான் அவங்கள்ட்ட பேசாமல் இருப்பேன் தவிர எதுவுமே இல்லாத ஒரு ஒருத்தங்கிட்ட வந்து நான் பேச நிப்பாட்ட மாட்டேன். பேசுனவங்ககிட்ட பேச நிப்பாட்ட மாட்டேன். ஸோ அதனால் வந்து பார்த்துக்கோங்க, உங்களோட லைஃப்பில் நீங்கள் பேசி ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு நினச்ச நபர்கிட்ட இப்போ பேசலாவே அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அவங்ககிட்ட பேசுங்க. மற்றபடி உங்களை அவமான அவமதிச்ச இல்லை நீங்கள் மிந்திய ரெஸ்பான்சிபிளாக இருந்துக்கும் போது அவங்க அந்தளவுக்கு ரெஸ்பான்ஸாக இல்லை அப்படிங்கிற ஆள்கிட்ட நீங்கள் பேச வேண்டாம். இதுதான் இந்த கருத்து. ஓகே, நம்ம இந்த எபிசோடை இதோட முடிச்சுக்கலாம். அடுத்த எபிசோட்லேருந்து நம்ம வேறு ஒரு டாப்பிக்கை பார்க்கலாம். பாய்.